இன்னைக்கு இது ஃபஸ்ட்டு டார்கெட்டு, இந்த ஏரியாவை டார்கெட் பண்ணுவோம். ஸோ ஒரு 60 21,300 call and 21,300 put போட்டு வச்சுக்கோங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆன பிறகு ஃபர்தர் சேஞ்சஸ்க்கு தான் பார்க்கலாம். ஸோ இது ஒரு 67 பாயிண்ட் இருக்குது இன்றைக்கி. இந்த பாயிண்ட்டை டார்கெட் பண்ணுவோம். ஓப்பன் ஆகட்டும், அது எங்கே ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி will plan it. Voice screen clear? Call side lot போட்டு வச்சுக்கோங்க. என்ட்ரி சொல்கிறேன். கால் சைடு லாட் போட்டு வச்சுக்கோங்க. கால் சைடு ஒரு என்ட்ரி, ஸ்டாப் லாஸ் சிஸ்டமில் வச்சுக்கோங்க. 182 target 237, 237. Yes, exit exit exit. இன்னும் இருக்கு. ஒரு 58 பாயிண்ட் வந்துடுச்சு காலையில். காலையில் நம்மளுக்கு வந்துச்சு 71 பாயிண்ட்ஸ். இதில் நீங்கள் ஒரு 20 பாயிண்ட் கேப்சர் பண்ணியிருந்தா கூட மோர் தென் என்எஃப். ஸோ இதுதான் சென்செக்ஸோடைய பியூட்டி. ஒரே அடி அடித்தா கூட காலையில் கால் சைட் பிளான் பண்ணோம். நம்ம லெவல் பியூட்டிஃபுல்லாக ரீச் ஆயிடுச்சு. இது நம்ம டார்கெட்டு. ஸோ காலையில் இது பிளான் பண்ணது தான் நம்ம கரெக்டாக நம்ம இடத்துல சப்போர்ட் எடுத்துச்சு. ஸோ இது யார் யார் கேப்சர் பண்ண முடிஞ்சது இந்த ட்ரேடை? 18 points Jayashree, very good.
சரி, இந்த மாதிரி காலையில் ட்ரேடு நீங்கள் எடுத்தீங்கன்னா, அதாவது ஒரு 90 பாயிண்ட்ஸில் உங்களால் ஒரு 20-15 பாயிண்ட் எடுக்க முடியலன்னா கண்டிப்பாக நீங்கள் நிறுத்திட்டு லேர்னிங் பக்கம் போயிடுங்க. அது ரொம்ப ரிலாக்ஸாக எடுக்கிற அளவுக்கெல்லாம் ட்ரேடிங் ஒன்றும் ஒத்துக்காது. ஸோ நல்ல ட்ரேடை விட்டுட்டு நல்லா இல்லாத ட்ரேடில் லாஸ் பண்ணாதீங்க. சரி, சின்ன லாட் போடுறவங்களுக்கு எதுக்கு பயம் வருதுன்னு எனக்கே தெரியல. இப்போ ஒரு லாட்டு இது கணக்கு போட்டால் 20 ரூபா, 10 பாயிண்ட் போனால் 200 ரூபா, 20 பாயிண்ட் போனால் 400 ரூபா லாஸு, 30 பாயிண்ட் போனால் கூட 1200 ரூபா வச்சுங்க. அது ப்ராஃபிட் 30 பாயிண்ட் ஈஸியாக 90 பாயிண்ட் வருது. ஸோ இது ஸ்டாப் லாஸே கேட்கல இந்த வாட்டி, நம்ம சொன்ன இடத்துலேருந்தே போயிடுச்சு மேலே. ஸோ இதுலேயும் ட்ரேட் எடுக்க முடியலன்னா 25 points Lakshmi Abhilash 20, good good. சரி, I want screenshots இல்லைன்னா ட்ரேடை நம்ம க்ளோஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா சும்மா அர்த்தம் இல்லை கொடுக்குறதுல. ஏன்னா நல்ல ட்ரேடெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வர நேரத்தில் ட்ரேடு உட்காரணுன்னா மார்க்கெட்டில் அது ரொம்ப ரொம்ப தப்பு நீங்கள் பண்ணுறது. ஏன்னா மார்க்கெட்டுக்காக தான் நம்மளுக்காக மார்க்கெட் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வர டைமில் ஒரு ட்ரேட் எடுக்கணும்னா அது ஆகாது. மார்க்கெட் எந்த கண்டிஷனில் பண்ணுதோ அப்போ தான் நம்ம ட்ரேடை பார்க்கணும். கொஞ்ச நேரம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சைடுக்கு உண்டான முடிவு வரல. Beautiful. 8686 Rajasekar. See, people are taking money, அவ்வளோதான். சரி, ட்ரேட் வரலன்னாக்கா இம்மீடியட்டாக கிளாஸ் பக்கம் திரும்பிடுங்க. காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. தப்பான இடத்துல என்ட்ரி போட்டு காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு என்ட்ரி இல்லை ரெண்டு என்ட்ரி போதும். ஒரு நாளைக்கு ஒரே ட்ரேட்லேயே உங்கள் கேபிட்டல் ஆகுது. ஆக்சுவலாக முடிஞ்சு போச்சு நம்ம ட்ரேட் இதோட. 9132 ஜெகன்ராஜ், பியூட்டிஃபுல். பாருங்க, 19ல் போய் 37ல் வெளியே வந்துக்கிறாரு. மோர் தென் 23 பாயிண்ட்ஸ். சரி, ஒரு ட்ரேடு எடுத்துட்டாவே முடிஞ்சு போகுது. இப்போ அங்கே இருந்திருந்தா யோசிச்சு பாருங்க நிலவரம். இப்போ நீங்கள் சண்டை போட்டு கால் சைடாக புட் சைடு வருதானா, ஏன்னா ஏற்கனவே நேற்று பீக்கில் போச்சு மார்க்கெட்டு, இன்றைக்கும் கால் சைடு எடுத்திருக்கோம். Beautiful. 1,06,000 Senthil, beautiful. சரி, இதுதான் ட்ரேடு பாரு. 1 lakh இவ்வளோ சீக்கிரத்தில் முடியுது. என்ன டைமு? 9:20. Not even 5 மினிட்ஸில் ஒரு ட்ரேடு நம்ம க்ளோஸ் பண்ண முடியுதுன்னா that is the power of scalping plus Sensex. Sensex ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சி, அகெயின் ஒரு எடுக்காதவங்களுக்கு ஒரு ட்ரேட் வருது. எடுக்காதவங்க ஒரு ட்ரேடு கால் சைடு திருப்பியும் 243 stop loss, target 269, 268 வெளியே வந்துருங்க. இது வரைக்கும் இருக்குது. பட் நீங்கள் அவ்வளோ தூரம் இருக்கணுமான்னு பாருங்க. சி, I give target. நீங்கள் அவ்வளோ தூரம் இருக்கணுமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா உங்கள் கேபிட்டலில் ப்ரீமியம் 46 பாயிண்ட்டுக்கு டார்கெட் பண்ணுறோம். இப்போ வந்துடுச்சு. இதில் எவ்வளோ பாதி வந்துட்டு இருக்குது, 36 வந்துச்சு. இன்னொரு 5 பாயிண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். அது நீங்கள் வெயிட் பண்ணணுமா என்னன்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க.
44 பாயிண்ட்ஸ்க்கு செகண்ட் டார்கெட். சரி, ஸ்லோ ஆச்சுன்னா அடுத்த செகண்டே வெளியே இருக்கணும். பட் ட்ரேட் இருக்குது, தொட்டுடும் அது. 211, 258 டார்கெட். எஸ், எக்ஸிட் போதும். இந்த செகண்ட் ட்ரேடும் வெளியே வந்துருங்க. சி 53 பாயிண்ட்ஸ் வந்துச்சு. அதில் நீங்கள் ஒரு 20 பாயிண்ட் எடுத்திருந்தா போதும் செகண்ட் ட்ரேட். புது ட்ரேட் போட வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. திருப்பி கால் சைடு தான் வரும். ட்ரேட் நம்பர் 2 53 பாயிண்ட்ஸ் வந்துச்சு. அதில் நீங்கள் 15லேருந்து 20 பாயிண்ட் எடுத்திருந்தா more than enough. Trade number 3 அதுவும் கால் சைடு தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ரிட்ரேஸ் ஆகட்டும். நடுவில் போச்சுன்னா விட்டுடலாம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகிருக்கு. Check out. 81,400னா போதும் ரேட்டு. 81,400 எடுத்துங்க. 81,400 கால் அண்ட் புட் குயிக்காக பிளாட் பண்ணுங்க. 81,400 call and put. See, இது லாஸ்ட் ட்ரேட், இது முடிச்சிட்டா க்ளோஸ் ஆகிடும். 81,400 கால் அண்ட் புட் கடைசி ட்ரேடு கால் சைடு. இன்னும் ஒன்று பார்ப்போம். இன்னும் ஒரு trade call side. Yes, enter. அந்த candle the bottom stop loss. See, கொஞ்சம் அக்ரெஷனாக தான் எடுக்கணும். 178 target is 262. 262 வெளியே வந்துருங்க. ஓகே, 81,400, சாரி 81,400 நான் 300ல் கொடுத்துட்டேன். 199ல் வெளியே வரணும். 199 வந்து தொட்டுச்சுன்னா விட்டுருங்க. 199 தொட்டுச்சுன்னு நினைக்கிறேன். Yes, it's done. லாஸ்ட்டாக இன்னொரு வாட்டி வரதா பார்க்கலாம். வரலன்னா வெளியே போயிடுங்க. அது தொட்டுடுச்சு அந்த டார்கெட்டை. 199 டார்கெட். Trade number 3. இது 19 பாயிண்ட்டுக்கான ட்ரேடு. மூணாவது ட்ரேடு. மூணாவது ட்ரேடு 19 பாயிண்ட்டு, 198 டார்கெட், 199 டார்கெட். இது கொஞ்சம் சின்ன பாயிண்ட்டு தான், கொஞ்சம் ரிஸ்க்காகவும் இருக்குது மூமெண்ட்டு. விட்டுருங்க, எக்ஸிட். கீழே வருது அது. வந்த வரைக்கும் எடுத்துன்னு விட்டுருங்க. அது போனால் கூட போகுது அது, பட் கொஞ்சம் ரிட்ரேஸ் ஆகி போகுது. அது ரிட்ரேஸ் ஆச்சுனாவே நம்ம கால் சைடு மட்டும் தான் பார்க்கணும், புட் சைடு போகாதீங்க. இது போவோம், பட் நான் அந்த ஸ்டாப் லாஸ் பெருசாக இருக்கோ வெளியே வர சொல்லிட்டேன். திருப்பி எடுக்கிறவங்க எடுக்கலாம், திருப்பி எடுக்கிறவங்க எடுக்கலாம். இன்னும் இருக்குது பாயிண்ட். அது 200 எக்ஸிட் பண்ணிக்கோங்க. 200 exit. Yes, exit.
ஒரு 28 பாயிண்ட் வந்துச்சு அதில். இது செகண்ட் என்ட்ரி போட்டு உங்களுக்கு அதில் ஒரு 22 இருக்குது. 22ல் நீங்கள் ஒரு 5 10 எடுத்துருந்தீங்கன்னா 10 பாயிண்ட் கூட ஈஸியாக எடுத்துருக்கலாம். புட் சைடு இப்பவும் போகக்கூடாது, புட் சைடு இப்பவும் போவேணாம். கால் சைடு இன்னும் ஒரு ட்ரேடு தரேன், கொஞ்சம் ரெடியாக இருங்க. இந்த பாட்டமை ஸ்டாப் லாஸ் போட்டு எடுக்கிற மாதிரி வரும். 198 ஸ்டாப் லாஸ் மாதிரி வரும். அடுத்த கேண்டில் என்ட்ராக இருக்கும். Yes, 198 stop loss entry கொடுங்க. 198 ஸ்டாப் லாஸ் ஒரு என்ட்ரி. டார்கெட் 210, 210 டார்கெட், சின்ன டார்கெட். க்ரீன் ஆகிடும். 198 ஸ்டாப் லாஸ், 210 டார்கெட். மேலே போய்டும், இது க்ரீன் ஆகிடும். தைரியமாக வாங்க. பாயிண்ட் சின்னதானா க்ரீன் ஆகிடும். கொஞ்சம் கீழே போய் ஆகுது, பட் மேலே வந்துடும் இது. Don't worry, stop loss rest பண்ணுங்க, மேலே போயிடும். இது 210 13 பாயிண்ட் கொடுத்துரும். தொல்லை கொடுக்குது. சரி, அதான் நல்ல ட்ரேடை விட்டுட்டு எடுக்கும்போது இது மூவ்மெண்ட் பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக போகுது, பட் கொடுக்கும். இந்த ட்ரேடில் நம்மளது 210 வந்துடுச்சு. எக்ஸிட், அவ்வளோதான், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. இது ஒரு 13 point. So 1 2 3 4th trade over. See approximately 4 trade, 4 successful trades தான். இன்னும் ட்ரேட் தேவைப்படுமா? ட்ரேட் தேவையா? முடிச்சிடலாமா? எடுத்த ப்ராஃபிட்டை தக்க வைக்கிறது தான் ஒரு அழகு. மார்க்கெட்டில் 4 trade. So number of points நீங்களே எல்லோரும் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிவிடுங்க. 10,280 Kausalya, very good profit. Senthil again 1,06,819, 9,100. இன்னும் ட்ரேட் தேவைப்படுதா? Yes, no. But percentage of accuracy இப்போ கம்மியாக தான் இருக்கும், அதையும் புரிஞ்சுக்கணும். டைம் ஆக டைம் ஆக ட்ரேடுடைய அக்யூரசி குறைஞ்சிடும். சார் 5 ட்ரேட் முடிஞ்சிடுச்சு. நீங்கள் எடுக்கலையா இல்லை எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் பண்ணுறீங்களா? ப்ராஃபிட்லேருந்து ஷேர் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை.
Kausalya 11,398. So just think over. Timing பார்த்தீங்கன்னா வெறும் 9:29 தான் ஆகுது. எங்கன்னா ஒரு இடத்துல வாங்கிட்டு கம்முன்னு விட்டுருந்தீங்கன்னா கூட இன்றைக்கி லாஸ் ஆக வாய்ப்பே இல்லை. See they've done profit 1,06,000 பண்ணிக்கிறாங்க, 28,000 பண்ணிக்கிறாங்க, 8,000 மினிமம் 1000 ரூபாயிலேருந்து பண்ணியிருக்காங்க. 15,000 இசைக்கு 15,660, 520 rupees அது கூட பண்ணிக்கிறாங்க ப்ராஃபிட்டு. ஜெகன் 9,138. நல்ல ப்ராஃபிட் வந்துச்சு, தக்க வைங்க. ட்ரேட் எடுக்க முடியாதவங்க பரவாயில்ல, லேர்னிங் பக்கம் போங்க. பட் லேட்டாக வந்தவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ புது ட்ரேடில் போய் மாட்டாதீங்க. இப்போ ட்ரேட் எதுவும் இல்லை. அக்யூரசி ட்ரேடெல்லாம் காலி ஆயிடுச்சு. 5 ட்ரேட் வந்துச்சு இன்றைக்கி டோட்டலாக. வேறு எதனா ஒரு சைடு ஒன் சைடட் மூவ்மெண்ட் எதனா வந்துச்சுன்னா will plan it. See அழகாக பிளான் பண்ணோம் இன்றைக்கி காலையில். இது லைனு இந்த ப்ளூ டு இந்த ப்ளூ வந்துச்சு. கரெக்டாக நம்ம லைனை ரெஸ்பெக்ட் பண்ணுறது இன்றைக்கி. இப்போ புட் சைடு போகுது மார்க்கெட்டு. பட் புட் சைடு உடனே போக வேணாம். புட் சைடு ட்ரேடு இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. புட் சைடு ட்ரேடு இருக்குது, பட் புட் சைடு ஒரு entry 131 stop loss, 158 target, 157 target. 157 கரெக்டாக வெளியே வந்துருங்க. சின்ன பாயிண்ட் தான் இது, வெறும் ரிட்ரேஸ்மெண்ட் ட்ரேட் இது. 157 எக்ஸிட் பண்ணிடணும். 25 பாயிண்ட் இருக்குது, அவ்வளோ தேவையா இல்லை நடுவில் 1-2 பாயிண்ட் குறைச்சி கூட வெளியே வந்துருங்க. ஃபுல்லாக வைக்காதீங்க, ரெட்டு ஃபாஸ்ட்டாக கீழே போயிடும். ஏன்னா நம்ம ட்ரெண்டுக்கு அகேன்ஸ்டாக எடுத்துன்னுக்குறோம். இன்னும் ஃபுல்லாக டவுன் ட்ரெண்ட் வரல, மேலே போயிடும் இது. ஸோ 25 பாயிண்ட் இது. ஆறாவது ட்ரேட் நம்பர் 6 இது. ட்ரேட் நம்பர் 6 25 பாயிண்ட்ஸ் டார்கெட் பண்ணுறோம். அதில் நீங்கள் ஒரு 5லேருந்து 8 பாயிண்ட் 10 பாயிண்ட் கிடைச்சா more than enough for the day. Stop லாஸை கரெக்டாக வச்சுக்கோங்க. 131 131 stop loss, target is 156. சரி, இன்றைக்கி ரெண்டு பக்கமும் ட்ரேட் எடுத்தாச்சு. அது ஒரு வாட்டி தொட்டுடும் 156-ஐ. கொஞ்சம் சைடு வைஸ் தான், மேலே போயிடும்.
156 exit பண்ணிடுங்க, போதும். 1-2 பாயிண்ட் கம்மியாக வந்தால் கூட பரவாயில்ல. Yes, beautiful. இதுக்கு மேலேயும் போகுது, பட் நம்ம நிறுத்திக்கிறோம். ஸோ இது ஒரு எவ்வளோ பாயிண்ட்டு? 28 பாயிண்ட்டு. 28 பாயிண்ட்டில் உங்களுக்கு ஒரு 10 பாயிண்ட் 18 பாயிண்ட் கிடைச்சா more than enough. Trade number 6 இது put side 40 points Vinod. சரி, புதுசாக வந்தவங்களுக்கும் ஒரு ட்ரேடு கிடச்சிடுச்சு. பட் இது கொஞ்சம் அக்யூரேசி கம்மியாக தான் இருந்துச்சு. புட் சைடு யாருன்னா எடுத்தீங்களா இப்போ? Trade number 6 40 points Vinod. See, கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சுன்னா உடனே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஜெயஸ்ரீ எடுத்திருக்காங்க, good. 20 points put side, beautiful.